வணக்கம், இது உங்க Tamil Trends. ஐந்து ரூபாய் டாக்டர் ஜெயச்சந்திரன் காலமானார். இன்னும் நீங்க இந்த தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. மக்கள் மருத்துவர், சமூக மருத்துவர், ஐந்து ரூபாய் டாக்டர், கைராசி டாக்டர் என்று மக்களால் அழைக்கப்பட்ட டாக்டர் ஜெயச்சந்திரன் உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி ஒன்று. கல்பாக்கம் கொடைப்பட்டினம் கிராமத்தை சேர்ந்தவர் ஜெயச்சந்திரன். இவரது அப்பா சுப்பிரமணி விவசாயி. பாம்பு தேள் கடித்தால் கூட முப்பது கிலோமீட்டர் தாண்டி போய் மருத்துவம் பார்க்க வேண்டிய சூழலில் இருக்கும் தன் கிராமத்தின் நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காகவே ஜெயச்சந்திரன் மருத்துவம் படிக்க நினைத்தார். கல்வி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு படித்தவர் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் மருத்துவம் படித்து முடித்தார். மருத்துவத்தை வணிகமயமாக்கிவிடக் கூடாது என்பதை மனதில் நிறுத்திய ஜெயச்சந்திரன் தன் கிராமத்தை போலவே அடிப்படை வசதி இல்லாமல் இருந்த வண்ணாரப்பேட்டையில் உள்ள வெங்கடாச்சலம் தெருவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் கிளினிக் தொடங்கினார். சிகிச்சை பெற வரும் நோயாளியிடம் இருந்து குறைந்தபட்சம் இரண்டு ரூபாயில் இருந்து அதிகபட்சம் ஐந்து ரூபாய் வரை கட்டணம் வாங்கினார். சுமார் நாற்பத்தி ஓரு ஆண்டுகளாக இதை சேவையாகவே செய்தார் ஜெயச்சந்திரன். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்களை நடத்திய டாக்டர் ஜெயச்சந்திரன் நேதாஜி சமூக சேவை இயக்கம் என்ற அமைப்பை ஆரம்பித்து கல்வி உதவித்தொகை, தெருவோர சிறுவர்களுக்கு தேவையான உதவிகள் என அனைத்து உதவிகளையும் செய்து வந்தார். டாக்டர் ஜெயச்சந்திரனின் மனைவி டாக்டர் வேணி சென்ட்ரல் பொதுநல மருத்துவமனையில் டீனாக இருந்து ஓய்வு பெற்றவர். இவரது மகளும் மகனும் கூட டாக்டர்கள்தான். மகப்பேறும் மாறாத இளமையும், குழந்தை நலம் உங்கள் கையில், தாய்ப்பால் ஊட்டுதலின் மகத்துவம், உடல் பருமன் தீமைகளும் தீர்வுகளும் என்பது போன்ற நூல்களை எளிய தமிழில் எழுதிய டாக்டர் ஜெயச்சந்திரன் உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமானார். அவரது மறைவு ராயபுரம் வண்ணாரப்பேட்டை மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.